வெள்ளக்கோயில் மேகாஸ்ரீக்கு வணக்கம்.
வணக்கம் அண்ணா.
இந்த சுற்றுல மேகாஸ்ரீ யாரை பத்தி பேச போறீங்க?
தாய் மாமா பத்தி பேச போறேங்க.
தாய் மாமா அப்படிங்கிற உறவு குறித்து இப்பவே அரங்கம் உற்சாகம் ஆயிருச்சு. பேச பேச இன்னும் அதிகமான உற்சாகம் வரும், அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. சிறப்பா பேசுங்க, வாழ்த்துக்கள்.
நன்றிங்கண்ணா.
நன்றி.
பிள்ளை அழ தாய் சிரிக்கும் ஒரு நாள், முத்தமிட்டு சேனையதை தொட்டு வைக்கும் முதல் வந்த சொந்தம் என் தாய் தந்த சொந்தம் தாய் மாமன் என்னும் பந்தம். பிறக்கும் பொழுதே சீர்கொடுக்க பிறந்த சிங்க குட்டிகள் தாய் மாமாக்கள். என்னதான் தாய் வீட்டு சீர்வரிசை என்றாலும் தாய் மாமன் தலையெடுத்து கொடுக்கும் சீருக்கு இருக்கும் சிறப்பே தனி. நான் பிறந்த பொழுது சுற்றார் அனைவரும் டேய் அக்கா உனக்கு செலவு வச்சுட்டா என்று சொன்ன பொழுது எங்க வீட்டுக்கு மகாலட்சுமி வந்திருக்கா என்று என்னை அள்ளி கொஞ்சியவர் தான் என் மாமா. மாமாக்களுக்கு ஏனோ மருமகள்களைத்தான் மிகவும் பிடிக்கிறது. எந்த நியூட்டனாலும் விளக்க முடியாத ஒரு ஈர்ப்பு சக்தி அது. தொப்புள் கொடியை வெட்டியதும் என்னை முதலில் கையில் வாங்கியதும் என் மாமாதான். பதற்றத்தில் மயங்கி விழுந்ததும் என் மாமாதான். தாய் மாமன் பதவி தலைகணத்தையும் கொடுக்கும், தலை சுற்றலையும் கொடுக்கும் என்பது மருத்துவமனை வாயிலில் தவிப்புடன் காத்து கிடந்த மாமாக்களால் மட்டுமே உணர முடியும். நினைத்து பார்த்தால் உதடுகள் விரியும். குழந்தைகளின் ஆழ்மனதில் உறவினர்கள் விதைக்கும் முதல் மொழி மாமாதான். நான் பேசிய முதல் வார்த்தையும் மாமாவே. அந்த அன்பு மொழியில் மயங்காத மாமாக்களும் உண்டோ? எனது மாமாவும் அதில் விதிவிலக்கல்ல. மாமா என்ற சொல் உறவு அல்ல, உணர்வு. எங்களுக்கு தலையாட்டி பொம்மைகளை பிடிக்கும் என்பதால் எங்கள் தலையாட்டி பொம்மைகளாகவே மாறிவிடுகிறார்கள் மாமாக்கள். எங்கள் வீட்டில் இருக்கும் பொம்மைகள், எனது ஆடைகள், காலணிகள் என் அனைத்தையும் கேட்டால் என் மாமா தலையாட்டிய கதைகளை சொல்லும். எங்கள் காதணி விழாவிற்காக ஆட்டுக்கிடாய்களையும் அரை பவுன் தோட்டையும் வாங்குவதற்கு கந்துவட்டிக்காரர்களிடம் கடன் வாங்கி தானே பலிகிடாயாகிறார்கள் மாமாக்கள். எனக்கும் அதெல்லாம் கிடைத்தது மாமாவின் மாட்டை விற்று. அப்பொழுது மாமாவும் அம்மாச்சியும் பட்ட பாட்டை, சந்தைக்கு போன மாட்டையும் பந்தையில் கிடந்த ஆட்டையும் என் காதில் போட்ட தோட்டையும் கேட்டால் கண்ணீர் விடும். கந்துவட்டிக்காரர்களும் கையை விரித்த நிலையில் சில இடங்களில் காதணி விழா தள்ளிப்போன கதையும் உண்டு. அப்பொழுது அம்மா கலங்குவாள், மாமாக்களால் சீர் செய்ய முடியவில்லை என்றல்ல, நின்று போன காதணி விழாவிற்காக மாமாக்கள் அப்பாக்களால் காலணியை விட மோசமாக அவமானப்படுவதை பார்த்து. ஆனால் அந்த கோதாவரி கோட்டை தாண்ட முடியாமல் பரிதவித்து நிற்பாள் அம்மா. ஆசை ஆசையாய் சக்திக்கு மீறி சீர் செய்ய வந்தாலும் அசிங்கமாய் அவமானப்படுத்தி வெளியேற்றப்பட்டு சாப்பிடாமல் கூட போன மாயாண்டி குடும்பத்தார் அவல நிலை மாமாக்கள் இன்றும் அடுத்த தெருவில் வசிக்கத்தான் செய்கிறார்கள்.
எங்களுக்கு பாதுகாப்பு கவசம் தேவையில்லை, எங்கள் மாமாக்கள் போதும். பள்ளியில் பிரச்சனை என்றாலும் பள்ளி பேருந்தில் பிரச்சனை என்றாலும் வேட்டியை மடித்து கட்டிக்கொண்டு சண்டைக்கு வருவதும் அவர்களே. எனது மாமா ஒரு முறை எனது பள்ளி பேருந்து ஓட்டுநரிடம் மல்லுக்கு நின்றதுதான் என் நினைவிற்கு வருகிறது. ஆனால் அங்கு தவறு இருந்தது என்னவோ என்மேல்தான் என்பது மாமாவிற்கே தெரியாத மர்மக்கதை. அக்கா மகளுக்காக சிறைக்கும் சென்ற மாமாக்கள் உண்டு. எங்களிடம் வாலாட்டி அவர்களின் வாயை உடைத்ததால். அம்மா, இனிமேல் என்னை அடிப்பீர்கள், எங்க மாமா இருக்காருடா என்று அவரின் கைப்பிடித்து காலரை தூக்கிவிட்டு நாங்கள் கம்பீரமாக நடக்கும் பொழுது எங்கள் முன் அப்பாவின் அன்பு தோற்றுத்தான் போகும். பத்து மைல்கள் தொலைவில் இருப்பவர்களை பார்க்க வருவதற்கு ஆயிரம் காரணங்கள் சொல்லும் உறவுகளுக்கு மத்தியில் வாரா வாரம் என்னை பார்க்க வரும் எனது மாமாக்கள் எனக்கு கிடைத்த வரமே. அவரை பார்த்தவுடன் ரெக்கை கட்டி வானில் பறக்கும் என்னையும் ரெக்கை ஒடிந்து வானொலியில் கொதிக்கும் கோழியையும் பார்த்து கேட்பார்கள், இதுதான் அன்பின் விருந்தோ என்று. இன்றைய காலகட்டத்தில் பலகாரம் பழத்தாருடன் வரும் மாமாக்களை விட பல கார்களில் வரும் மாமாக்களுக்கே மவுசு அதிகம். கிராமத்தில் விவசாய குடும்பத்தில் பிறந்த எனது மாமா பழத்தாருடன் வருடா வருடம் ஐந்து மூட்டை அரிசியும் தந்து எங்கள் உணவிலும் உறவாடுகிறார். ஒவ்வொரு பருக்கையில் இருப்பதும் அவரின் அன்பே. உறவாடுங்கள் உறவுகளே, சிறிய சொத்துக்காக தாய்மாமன் என்னும் பெரிய சொத்தை இழக்காதீர்கள். குருடனுக்குத்தான் தெரியும் வெளிச்சத்தின் அருமை. சகோதரி மகள் சடங்கிற்கு ஓலை பின்னுவதிலிருந்து அவளது திருமணத்திற்கு மாலை போடும் வரை மாமா ஓடும் ஓட்டம் அவரின் படத்திற்கே மாலை போடும் அளவிற்கு இருக்கும். பட்டம் கட்டியவுடன் அவரை கட்டம் கட்டாமல் திரைப்படம் போல் நடக்கும் திருமணத்தில் ஒரு புகைப்படத்திலாவது அவருக்கு இடம் கொடுங்கள். படமில்லாத மாமனையும் படை இல்லாத மன்னவனையும் எறும்பு அல்ல, ஒரு துரும்பு கூட மதிக்காது. உதாசீனப்படுத்தப்பட்ட மாமாக்களின் கண்களில் ததும்பிய கண்ணீரே இதற்கு சாட்சி. எனது அப்பாவின் கண்ணீரும் அதில் அடங்கும். தாய்மாமன் கடமை முடிந்தவுடன் தனியே வழிபோக்கன் போல் நின்ற பொழுது எனது திருமணத்தில் மாமாவிற்கென்றே தனி புகைப்பட கலைஞரை நிர்ணயிப்பீரா அப்பா? நமது குடும்ப புகைப்பட கனவை நிறைவேற்றலாம். கிராமங்களில் பாட்டி சொல்வார்கள், இன்னைக்கு உன் மாமா உன் கூட இருக்காண்டி, அத்தை வந்துட்டா அப்படின்னு இழுப்பார்கள். அத்தை மடியை எங்களுக்கு மெத்தையாக்கி தரும் பொறுப்பும் மாமாவிடமே உள்ளது. திருமண பந்தம் திசை மாற்றிவிடும். அடிபட்டவர்களுக்குத்தான் இந்த வரியும் புரியும், வலியும் புரியும். மாமாக்களுக்கு நாம் என்றுமே குழந்தைகள் தான். எனது மாமா அவரின் பாதி சம்பளத்தில் என் பாதி காலுக்கு மட்டுமே துணி எடுத்து தருகிறார். நான் வளர்ந்து விட்டேன் மாமா, தயாராகுங்கள், செலவுகள் காத்திருக்கிறது. அப்பொழுது நீங்கள் என்னுடன் சபையில் இருக்க வேண்டும். சமையல் கட்டில் சாம்பார் ஊற்ற போய் தியாகியாகி விடாதீர்கள் வழக்கம் போல.
இருபத்தி ஐந்து வயதில் தனது அலைபேசி முதல் பக்கத்தில் எனது படத்தை வைத்திருக்கும் எனது மாமாவை பார்த்து சிரிக்கிறார்கள் அவரது சகாக்கள். சிரிக்காமல் சிந்தித்தால் சிறப்பு புரியும். ராகவேந்திரன் அண்ணன் எங்களுடன் உரையாடும் பொழுது அடிக்கடி சொல்லும் உறவு என்ன தெரியுமா? எங்க அக்கா பசங்க என்பதுதான். ஒரு உறவு தமிழ் பேச்சிலும் நம் மூச்சிலும் கலந்திருக்கிறது என்றால் அது தாய்மாமா உறவுதானே. தாய்மாமன் உறவு தமிழையும் ஆளும் தரணியையும் ஆளும். எனது இந்த உரையை எனக்காக தனது வேலைக்கு விடுப்பெடுத்து வந்திருக்கும் எனது தாய்மாமாவிற்கும் தனது வேலையால் வர முடியாத எனது அம்மாவின் தாய்மாமாவாகிய எனது அப்பாவிற்கும் சமர்ப்பித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மேகாஸ்ரீக்கு ஒரு உற்சாகமான கைத்தட்டு கொடுங்க.
நன்றிங்கண்ணா.
ரொம்ப அழகா சிறப்பா இந்த சுற்றுல பேசியிருக்கிறீங்க.
நன்றிங்கண்ணா.
உங்க மாமாவை தான் நான் பாவமா பார்த்துக்கிட்டே இருந்தேன். ரொம்ப அழகா செலவு காத்திருக்கு அப்படிங்கிறத நான் சுக்கா சொல்லியிருக்கிறீங்க. உங்க மாமாவை கூப்பிட்டுடலாமா?
கூப்பிடலாங்கண்ணா.
கூப்பிடுங்க.
வாங்க மாமா. அண்ணா, மாமாக்காக ஒரு பரிசுங்கண்ணா.
மாமாவுக்கிட்ட செலவு நிறைய இருக்கு, பின்னாடி வசூல் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இப்ப கொஞ்சமா கொடுத்து வைக்கிறாங்க, கொடுத்துருங்க.
எனக்கு பாதுகாப்பா இருக்கிற எனக்கு மாமாவுக்கு நான் காப்பு போடுறேன்.
ரொம்ப அழகா அதுக்கு ஒரு காரணமும் சொல்லியிருக்கிற மேகாஸ்ரீ. மேகாஸ்ரீயினுடைய அம்மா வந்து ஒவ்வொரு சுற்றுலையும் மேகாஸ்ரீ வந்து உள்ள பேசும்போது அவங்க அம்மா வெளியில நிற்பாங்க. பொண்ணு நல்லா பேசிடணும், சரியா பேசிடணும், சிறப்பா பேசிடணும் அப்படின்னு அவங்களுக்கு அவ்வளவு ஆர்வம், ஆசை. ஏதாவது ஒரு சுற்று ரெண்டு சுற்றுல நடுவர்கள் ஏதாவது ஒன்று ரெண்டு மாற்றங்கள் மாறுதல்கள் சொன்னா கூட உடனே கண்ணிலிருந்து அவங்களுக்கு அப்படியே கண்கள்ல இருந்து நீர் பணிச்சிரும். இன்றைக்கு இந்த வெற்றி பயணம் இத்தனை சுற்றுகள் தாண்டி எப்படி இருக்கு?
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எங்களுக்கு இது வரைக்கும் பெரிய ஸ்டேஜ் எதுவும் கிடைச்சதில்ல. கிடைச்சிருக்கு, கொஞ்சம் ரெக்கமெண்டேஷன்ஸ் அந்த மாதிரி இருக்கும். ட்ரெயினரும் யாருமே இல்லை, ரொம்ப அங்கீகரிக்கப்படாமல் இருந்த மாதிரி இருந்துச்சு. எங்களுக்கு இந்த இந்த மேடை வந்து ரொம்ப ரொம்ப உத உதவிகரமாக இருந்துச்சு. எல்லாரும் இவளோட இதை பார்க்கறதுக்காக. முதல்ல இருந்ததுக்கு இப்போ வந்து ரொம்ப மெருகேறி வந்த மாதிரி இருக்குது. அது எல்லாத்துடைய கமெண்ட்ஸ் மூலமாகவும் உங்களுடைய உறுதுணையினாலும் நடந்தது. உங்களுக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
அவங்க அம்மா மேகாஸ்ரீயை வந்து ஒவ்வொரு சுற்றுக்கும் அப்படியே மெருகேற்றி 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 கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறாங்க. ஆனால் மேகாஸ்ரீ இந்த சுற்றுல அவங்க தாய் மாமாவை பற்றி பேசியிருக்கிறாங்க. அவரை பக்கத்திலே வச்சுக்கிட்டு அவர்கிட்ட சில வார்த்தைகள் பேசாமல் இருந்தா எப்படி எப்படி இருந்துச்சு?
இல்லை, நல்லா தான் பேசினாப்புல. எப்போவுமே கலக்குவாப்புல. இன்றைக்கி அதை விட நல்லாவே கலக்கிட்டார்.
அவர் ரொம்ப ரத்தின சுருக்கமாக எப்போதும் கலக்கலா பேசுவாங்க, இன்னைக்கும் சிறப்பாக பேசியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. மேகாஸ்ரீ, ரொம்ப சிறப்பாக பேசியாச்சு, பரிசு கொடுத்தாச்சு, அடுத்து என்ன வேணுங்கிறதையும் இப்பயே கேட்டு வச்சாச்சு, எல்லாம் முடிஞ்சாச்சு. இப்போ நடுவர்களுடைய அந்த மதிப்புரைகளையும் கேட்டுடலாமா?
கேட்டுடலாங்கண்ணா.
முதல்ல எங்கள் பாசத்திற்குரிய அன்பு அண்ணன் மணிகண்டன் அவர்கள்.
மேகாஸ்ரீயினுடைய பேச்சு சாதாரணமாக ரொம்ப பிடிக்கும். ரொம்ப இயல்பாக அவள் பாட்டுக்கு வருவா, அவள் பாட்டுக்கு பேசுவா, அடி வெளுத்தெறிஞ்சு விடுவா. அதில் எனக்கு என்ன இன்றைக்கி ரொம்ப பிடிச்சதுன்னா, தாய்மாமா உறவு வந்து எங்கெல்லாம் இளம் வயதில் பிள்ளைகள் தந்தையை இழந்து நிற்கிறார்களோ, அப்படி தந்தையை இழந்த பிள்ளைகள் ஓரளவேனும் ஒழுக்கத்தோடும் நேர்மையோடும் சமூகத்தில் வெற்றி பெறுவதற்கு தாய்மாமாக்கள் தாய்மாமாக்கள் இந்த தாய்மாமா பாருங்க, அவருக்கு பேச முடியல, பதறாப்புல. ஏன்னா அவ போடுற மாதிரி இரும்பு காப்பை போட்டு இப்போ முப்பது பவுனுக்கு தங்க காப்புக்காக வெயிட் பண்ணுறா. அவருக்கு அந்த கவலை அப்படியே ஒட்டி நிற்கிறாப்புல. அவங்க அம்மா பேசாமல் கேள்வி அப்படி கிள்ளி விட்டு கேட்டுருவா போல, எங்கள் அக்கா மாதிரியே. ஆ, அந்த தாயாருக்கு ஒரு கைத்தட்டு கொடுங்க. இதுங்க எல்லாமே இந்த பெற்றோர்கள் எல்லாமே என்னுடைய கூட பிறந்த சகோதரி சகோதரனாக தான் நான் நினச்சி உரிமையோடு சொல்கிறேன். மேகாஸ்ரீயினுடைய இன்றைய பேச்சு வணக்கத்திற்குரியது, பாராட்டுக்குரியது, போற்றுதலுக்குரியது. நீ நல்லா மேலே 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 நல்லா இருக்கணும்னு உன் தாய்மாமாவினுடைய தாய்மாமா நிலையிலேருந்து வாழ்த்துக்கிறேன்.
நன்றிங்க ஐயா. நன்றிங்க ஐயா.
அண்ணனுக்கு அன்பு நன்றி. தொடர்ந்து எங்கள் பாசத்திற்குரிய கவிஞர் அண்ணன் நிரஞ்சன் பாரதி அவர்கள்.
வெள்ளக்கோவிலில் இருந்து வந்திருக்கும் மேகாஸ்ரீயே, உன் உள்ள கோவிலில் ஆண் தாய் ஆகிய உன் தாய் மாமனை பிரதிஷ்டை செய்ததற்கு மிக்க பாராட்டுக்கள், நன்றிகள்.
நன்றிங்க ஐயா.
இன்றைக்கும் கூட நீ வந்து எங்களை ஏமாற்றவில்லை. என்றைக்குமே இந்த மேகம் எங்கள் இதயங்களை நனைப்பதற்கு பொய்த்ததே இல்லை. ஒவ்வொரு முறையும் அது வந்து தவறாமல் நிகழும். நாங்கள் வந்து அப்படியே பூரித்து போவோம், மலர்ந்து போவோம். அதே போல் இன்றைக்கும் உங்களுடைய பெண் வந்து ரொம்ப சிறப்பாக பேசினாங்க. அதில் எந்த இதுவுமே இல்லை. தாய் மாமா அப்படிங்கிற ரொம்ப ஒரு புனிதமான உறவை பற்றி பேசி உங்களுக்கும் வந்து ஒரு வெளிச்சம் கொடுத்தது வந்து மிகப்பெரிய பாராட்டுக்குரிய ஒரு விஷயம். இதே போல் உன்னுடைய ஃபார்ம் வந்து தொடர்ந்து கண்டினியூ ஆகணும் இந்த நிகழ்ச்சி முழுக்க. இந்த நிகழ்ச்சி முடிந்த பிற்பாடும் இன்னும் இன்னும் நீ மேன்மேலும் வளர்ந்து உன் தாயாரையும் உன் குடும்பத்தாரையும் தாய் மாமாவையும் பெருமைக்குட்படுத்த வேண்டும் அப்படின்னு மனசார வாழ்த்துறேன். நன்றி.
நன்றிங்க ஐயா.
அண்ணனுக்கு நன்றி. இரண்டு நடுவர்களும் வாஞ்சையோடு வாழ்த்தி இருக்கிறார்கள். ஒரு உற்சாகமான கைத்தட்டல்களில் எங்கள் நன்றியை உரித்தாக்குகிறோம். மேகாஸ்ரீ, நடுவர்கள்கிட்ட இருந்து நல்ல வாழ்த்துரை வாங்கியாச்சு, மாமா கிட்ட இருந்து அடுத்து என்ன வேணுங்கிறதையும் கேட்டு வாங்கியாச்சு. மகிழ்ச்சியா?
மகிழ்ச்சிங்கண்ணா.
அந்த மகிழ்ச்சியோடு அடுத்த சுற்றுக்கு இன்னும் சிறப்பாக தயாராகி வாங்க. வாழ்த்துக்கள்.
நன்றிங்கண்ணா.